அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. மதிய நேரத்தில் வெயில் கடுமையாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வெளியே போனால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நாச்சி குளத்துல ஆரம்பிச்சு முத்துப்பேட்டைக்கு போகலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கும்போது செம்ம வெயில், தாங்கவே முடியல. எல்லா மக்களும் வந்து கடுமையான ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த வெயில் ஒன்றும் போக மாட்டேங்குதே, மழை எப்போ வரும் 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 அப்படின்ட்டு. இது என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, முத்துப்பேட்டையை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. என்னடா முத்துப்பேட்டை பக்கம் மழையே காணாமே அப்படின்னு யோசிக்க இருக்கும்போது செம்ம வெயில், தாங்கவே முடியலை. ரொம்ப ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருந்தாங்க. சரி நம்மளும் போகமே அப்படின்ட்டு முத்துப்பேட்டையில் சின்ன வேலை இருந்ததுனால அப்படியே போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரலான்ட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். என்ன வெயிலுங்க, தாங்கவே முடியலங்க. இங்கன்னா சரி இது பரவாயில்ல, இது நார்மல் ஒரு ஏரியா. நான் கொடைக்கானலில் போயிருந்தோம், செம்ம வெயில், அங்கே இருக்கவே முடியல, அவ்வளோ அனத்தாங்க கொடைக்கானலேயும். அதுக்கு முத்துப்பேட்டை கவனிக்கும் போது, நாச்சிக்குளத்தை கவனிக்கும் போது ஓரளவுக்கு பரவாயில்ல தான் இந்த வெயில். ஆனால் நம்மளாலே தாங்க முடியல. மற்றவங்களாம் எப்படி தாங்குவாங்க, வயசானவங்களா இருப்பாங்கல்ல, அவங்களாம் எப்படி தாங்குவாங்க ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கவலை கிடந்தான். அதனால் அப்படியே போவோம் அப்படின்ட்டு பைக் எடுத்தேன். நேராக முத்துப்பேட்டைக்கு போகலாம் அப்படின்ட்டு ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தேன். நீங்கள் பார்க்கக்கூடிய ஏரியாலாம் நல்ல மழை தண்ணியோட காலங்களில் செம்மையாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும். இந்த பக்கம் இருந்து ஆரம்பித்து அந்த கடைசி வரைக்கும் பச்சையாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஆனால் மழை சமீப காலமாக அதிகமாக பெய்யறதே கிடையாதா? பூமியுடைய காலநிலை மாற்றங்கள் அதனால வந்து எல்லாம் காஞ்சி போச்சு. நம்ம பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதே தெரியும் மக்கள்லாம் எவ்வளோ விரைவாக போகிறாங்க அப்படின்ட்டு. நம்ம மட்டும் கிடையாதுங்க, பெரிய பெரிய லாரியெல்லாம் கிராஸ் பண்ணி போதில் அந்த வண்டிகள் கூட அப்படிதான். அவங்களாலே மெதுவால ஓட்ட முடியாது, கடுமையான ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தாங்க. எப்படா மழை வரும், எப்படா இந்த வெயில் உடைய சூடு வந்து குறையும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வானம் இருட்டாகும், இடி இடிக்கிற மாதிரி இடி இடிக்கும், கடுமையாக இடி இடிக்கும். அதுக்கு பின்னாடி மழை வராமல் அந்த கருமேகங்களை காத்தடிச்சிட்டு ஓடிடும். அப்படிதான் போய்கிட்டு இருந்தேன். செம்ம வெயில், தாங்கவே முடியல. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரோட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. எப்போனாச்சும் நம்ம அந்த ஆடு மாடுகளை கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு காட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அந்த வெயிலுடைய தாக்கத்தினால, கொடூரத்தினால என்ன செய்ய முடியலங்க, அந்த ஆடு மாடுகளை கூட அந்த பகல் நேரத்தில் பார்க்கக்கூடிய முடியறதில்லை. சரி, வெயிலுடைய தாக்கத்தை நம்மளால் எப்படி தான் தாங்க முடியும் அப்படின்ட்டு நானும் ஸ்பீடாக போகிறேன். வண்டி போகவே மாட்டேங்குது, செம்ம ஸ்லோ. ஏன்னா எனக்கு ஸ்பீடாக ஓட்ட தெரியாது, அதனால சொல்கிறேன். 40க்கு மேலே எப்பவுமே நான் தாண்ட மாட்டேன். ஏன் அப்படின்னா விபத்துக்குள்ள ஆச்சு அப்படின்னா வண்டி உசுறு ரொம்ப முக்கியம்ல. அதனால வந்து 40க்கு மேலே தாண்டவே மாட்டேன். எங்கள் அம்மா வந்து எனக்கு பின்னாடி உட்காந்து எப்போனாச்சும் நான் வெளியே கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா செம்மையாக திட்டுவாங்க. ஸ்பீடாக ஓட்டுறியா இல்லை நான் இறங்கி நடந்து போட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னு கேட்பேன். நீ ஓட்டுறதை விட நான் ஸ்பீடாக நடந்து போயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு வழியாக நம்ம உப்பூரை தாண்டியாச்சு. உப்பூரை தாண்டி அடுத்து நம்ம போக வேண்டிய இடம் வந்து ஆலங்காடு. ஆலங்காடு தாண்டினதுக்கு பின்னாடி முத்துப்பேட்டை வந்துடும். உங்களுக்கு போனாச்சு பொழுது போகலை அப்படின்னா இந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு கிளப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டைம் பாஸ் ஆகும். இன்னொன்று வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிரும். வாய்ப்பு இருந்துச்சா நீங்களும் போய் பாருங்கள். அதுக்கு நாச்சிக்குளத்துலேருந்து முத்துப்பேட்டைக்கு போக சொல்லலை. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து பக்கத்து ஊர்களுக்கு, பக்கத்து கிராமங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பயணிக்கும் போது நல்ல அழகான சூழ்நிலைகளை உணர முடியும். நம்ம போகிறதுக்கு வந்து செம்ம ஃபீல் வரும். நாச்சிக்குளத்துலேருந்து முத்துப்பேட்டைக்கு வந்து 8 கிலோமீட்ரு. நல்ல பிளேஸ் அது. சேம் ரோட்டில் வந்து நைட்டு வரும்போது செம்ம ஃபீலிங்காக இருக்குங்க. நம்ம மட்டும் ரோட்டில் வந்துக்கிட்டு இருப்போம். நம்மளுக்கு நேர நிலா வந்து நம்மளை பார்க்குற மாதிரியும் அது செம்ம ஃபீலு. நம்ம நிலா பார்த்துட்டே வரலாம். மதிய டயத்தில் சூரியனை பார்க்க முடியாது பாருங்களேன். இடையில வரக்கூடிய இடத்துல ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு ஜூஸ் இருக்கும். அங்கே நல்லா இருக்கும். அதிகமான மக்கள் வந்து தங்களுடைய தேவைக்காக வேண்டி அங்கே ட்ரெஸ்ஸு கடையும் இருக்குது, ஜூஸ் இருக்குது. செம்மையாக இருக்குது அங்கே ஜூஸ் கொடுத்தா. இதே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் கடை இருக்குது. பெரிய பெரிய காரு வண்டி எல்லாத்தையும் என்ன செஞ்சுருப்பாங்க, கழுவுறதுக்காண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆலங்காடு வந்துடும். ஆலங்காடு வந்ததற்கு பின்னாடி நம்ம இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை வந்துடும். அதுக்கு பின்னாடி நம்ம எந்த ஒர்க்குக்காட்டி வந்தோமோ அந்த ஒர்க்கை நம்ம முடிச்சுட்டு டக்குன்னு வேறு ஊருக்கு நம்ம போக போகிறோம். அது போகும்போது சொல்கிறேன். வானத்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கருமேகத்தோட செம்மையாக இருக்குது. தினந்தோறும் இப்படி தான் இருக்கும். ஆசையாக பார்ப்போம், ஹாய் அப்படின்ட்டு ஆசையாக பார்ப்போம், ஹாய் சொல்லிட்டு ஓடிடும். எந்த அளவுக்கு கண்ணங்கரியன்னு இருக்குதா, நம்மளுக்கு ஆசையாகத்தே இருக்கும். மழை வரும் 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 அப்படின்ட்டு. வடிவேலு சொல்கிற கணக்கு தான், வரும் ஆனால் வராது. என்னடா நம்ம போகும்போது முத்துப்பேட்டையிலிருந்து நாச்சிக்குளத்திலிருந்து முத்துப்பேட்டைக்கு போகும்போது என்ன இவ்வளோ ஸ்பீடாக மக்கள் போகிறாங்க, வெயில் அடிக்குது அதனால தான் போகிறாங்கன்னு பார்த்தா மழை வரும்போதுனாச்சும் இருக்கணும்ல, சுலவாக போகணும்ல, அதுவும் கிடையாது. அப்போ கடுமையான ஸ்பீடாக போகிறது. இவங்க எதுக்குதான் பயப்படுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நம்மளுக்கு சின்ன பயம்தான். வீடு போகிறதுக்குள்ளேயும் மழை வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக நனைஞ்சிருவோம், வீட்டில் செம்ம திட்டு விழுகும். அதனால் நம்மளும் கொஞ்சம் மழை வராமல் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம நினச்சி போய்கிட்டு இருந்தோம். நீங்களே பாருங்களேன், செம்மையாக கருப்பாக இருக்குது. ஆனால் மழை வந்துச்சா அப்படின்னா மழை வரவே இல்லை நான் இருக்கிற வரைக்கும். அப்போ நம்ம முத்துப்பேட்டையில் நம்முடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாச்சி குளத்துக்கு அந்த சில்னஸில் செம்மையாக அந்த வானத்தை ரசிச்சுக்கிட்டேவும் சைடு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இதெல்லாம் பச்சை பசேல்னு ஆயிருமே, ஜீவராசிகளுக்கு ஆடுகளுக்கு மாடுகளுக்கும் சாப்பிட்றதுக்கு உணவு கிடைச்சிருமே அப்படின்ற எண்ணத்தோட ஆசையோட அப்படியே பாருங்களேன், ஃபுல்லாக காஞ்சிருக்குது. அந்த ஆடு மாடுகளை பாருங்கள், சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாமல் பாவமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. மேகம் இருக்குதா பார்ப்பீங்க. நாச்சிக்குளம் வந்துருச்சு. அடித்து பிடிச்சி பஸ் ஏறி ஒரு வழியாக தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் இதில் நான் நினைக்காத ஒன்றும் இதில் நடந்துச்சு. எங்கே போக போகிறோம் அப்படின்னா பெங்களூருக்கு போக போகிறோம். நம்ம நண்பர்களை பார்க்குறதுக்கு என்னுடைய கிளாஸ்மேட் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு பெங்களூர் போக போகிறோம். வந்து தஞ்சாவூர்லேருந்து பெங்களூருக்கு நான் ட்ரெயினில் போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் போகிறேன். நான் ஆரம்பத்தில் வந்து அதிகமான மக்கள் வந்து ட்ரெயினுக்கு வரமாட்டாங்க, லீவு சம்மர் லீவில், அதனால் யாரும் வரமாட்டாங்க, அதனால் நம்மளுக்கு என்ன செய்யலாம், படுத்துக்கிட்டே போகலாம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டே வரேன். நடந்தது என்ன தெரியுமா? செம்ம கூட்டங்க, மூச்சு வாங்கிருச்சு, நிற்கிறதுக்கு இடம் கிடைக்கல. கூட்டத்தை பார்த்ததுமே நான் பயந்துட்டேன். அப்போ சில நண்பர்கள் இன்னொன்று வீக்கெண்டுனால செம்ம கூட்டமாக இருக்கும், நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னுலாம் கேட்டாங்க. எனக்கு தெரியாதுங்க, தெரியாதனமாக வந்து மாட்டிட்டேன், அடுத்து கண்டிப்பாக நான் வரமாட்டேன். பஸ்ஸில் போகிறதா தான் பிளான் இருந்துச்சு, ஆனால் ட்ரெயினில் வந்து பார்ப்போமே அப்படின்ட்டு நான் ட்ரெயினில் வர நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருந்துச்சே. படுக்கலான்னு ஆசைப்பட்டேன், ஆனால் படுக்கிறதுக்கு கூட இடம் கிடைக்கலங்க. அதோட பரவாயில்ல, நிற்கிறதுக்கு இடம் கிடைக்கலங்க. செம்ம கூட்டம். ஒவ்வொரு ஸ்டாப் வரும்போதும் இறங்குவாங்க இறங்குவாங்க இறங்குவாங்கன்னு பார்த்தா ஏறிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் எங்கே எனக்கு இடம் கிடைச்சிச்சு? ஈரோட்டை தாண்டி இடம் கிடைச்சிச்சு. நல்ல ஒரு அழகான இடத்துல நிற்கிறதுக்கு இடம் கிடைச்சிச்சு, நார்மலான இடத்துல நிற்கிறதுக்கு. ஆனால் ஃபேமிலியோடு வர்றவங்களாம் ரொம்ப கஷ்டங்க அது. சில நண்பர்கள் வந்து பழக்கமானாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, பாய் இப்போ மட்டும் இந்த கூட்டம் இருக்காது, எப்பவுமே அந்த கூட்டம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வாரத்தில் இந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது.
ஒரு வழியாக பெங்களூர் வந்தாச்சு, கஷ்டத்தோட கஷ்டமாக. ஆனால் நைஸ் ஃபீல் தான் அது, ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அது. மற்றவங்களுக்கு சொல்லலாம்ல, இந்த மாதிரி நீங்கள் இந்த ட்ரெயினில் போகாதீங்க, செம்ம கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. யாராச்சும் நீங்கள் பெங்களூருக்கு போகிறதா இருந்துச்சு அப்படின்னா, அது தஞ்சாவூர்லேருந்து போகிறதா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பிளானிங் பண்ணிட்டு என்ன செஞ்சிருங்க, ட்ரெயின் புக்கிங் பண்ணிட்டு போங்க. அதான் சார் ரொம்ப ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா மோசமான ஒரு ஃபீல் ஏற்படுத்தி.